அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் மகாளய பட்சம் எப்பொழுது ஆரம்பமாகுதுங்கிற தகவலை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மகாளயபட்ச அமாவாசை நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியது மகாளயபட்ச அமாவாசை. மகாளயபட்ச ஆரம்பம் நாள் அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாத அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த தினத்திலிருந்து, அதாவது பௌர்ணமி பௌர்ணமிக்கு மறுநாள் வரக்கூடிய பிரதமை திதியிலிருந்து ஆரம்பமாகக்கூடியது தான் மகாளயபட்ச ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ரு கடன்களை தீர்க்க உதவுவதற்காக இந்த மகாளயபட்ச காலகட்டத்தில் நம் முன்னோர்கள் நம்மை காண பூலோகம் வருகிறாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் சூரியனோட ஒளிக்கதிர்கள் வழியாக தான் நம் முன்னோர்கள் நம்மை காண வருகிறார்கள் அப்படின்னு கருட புராணம் சொல்லியிருக்கிறதா தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த மகாளயபட்ச நாட்களில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவர்களை வணங்கி அவர்களுடைய ஆசையை பெறுவதன் மூலமாக நமது இல்லங்களில் அனைத்து செல்வ வளங்களும் நிரம்பி தொழில் மற்றும் திருமண காரியங்கள் சிறப்பாக நடைபெறும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஆவணி மாதம் பௌர்ணமி நாளுக்கு மறுதினம் இருந்து புரட்டாசி மாத அமாவாசை வரைக்கும் உள்ள நாளை தான் மகாளய பட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி, ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை அன்று மகாளய பட்சம் ஆரம்பமாக உள்ளது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி அன்று மகாளய அமாவாசை. மகாளய பட்ச நாட்களில் ஒவ்வொரு திதியிலும் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பு. இந்த நாளை நாம் மிக சிறப்பாக பயன்படுத்தி கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.